விஜய் மீது நாங்கள் ஏன் இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்க வேண்டி இருக்குன்னா, 30 ஆண்டு கால அரசு அவருடைய இந்த சினிமா வரலாறு இருக்குல்ல, இந்த 30 ஆண்டுகளை தமிழ் சமூகத்தை எந்த அளவுக்குலாம் சீரழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீரழித்த ஒரு நபர் தான் விஜய். குறிப்பாக வந்து இளைஞர்களை வந்து புகைப்பிடிப்பது ஒரு ஸ்டைல். திருமலை படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலர்லேருந்து ஒரு சிகரெட் எடுப்பார், அது பெரிய ஸ்டைலு. அது வந்து எல்லாருக்கும் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதான் பெரிய ட்ரெண்டு, காலர்லேருந்து சிகரெட் எடுத்துறாரு எங்கள் தலைவர் அப்படின்றது. போதை பழக்கத்துக்கு அடிமையாகிற மாதிரி காட்சிகள் நடிக்கிறது, கதாநாயகியோட வந்து ஆபாச நடனங்களை ஆடுவது, இது எல்லாமே வந்து ஒரு சமூகத்தின் சாதாரணமான நடைமுறையாக மாற்றின ஒரு பெருமை வந்து விஜய்க்கு உண்டு. இதுதான் நாங்கள் இதனால தான் நாங்கள் விஜய் மீதான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம். இப்போ விஜயோட என்னவோ கல்வி உதவி செஞ்சிட்டாரு, என்ன உதவி செஞ்சிட்டீங்க? நீங்கள் நடத்தக்கூடிய பள்ளி, விஜய்க்கு சொந்தமான பள்ளிகளில் எல்லோருக்கும் கல்வி இலவசம்னு விஜயால் அறிவிக்க முடியுமா? அப்போ இதுவே ஒரு ஏமாற்று கிடையாதா? நான் இன்னொன்று கேட்குறேன், தமிழ்நாட்டில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒவ்வொரு ஆண்டும் உழைப்பாளிகளின் உழைப்பை சுரண்டி, மக்களின் உழைப்பை சுரண்டி கடைசியில் வந்து சலுகை என்கிற பேரில் நீங்கள் வந்து போனஸ் கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய அந்த நடைமுறை இருக்குல்ல, அதுவும் விஜயோட இந்த கல்வி உதவி வழங்கக்கூடிய நடைமுறையும் வேறு கிடையாது.